எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வார ராசி பலன். மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, இது மூன்று ராசிகளுக்கும் முதல்ல நம்ம பார்த்துடலாம். மேச ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பண வரவு அப்படிங்கிறது வராத இடமா இருந்தால் கூட இந்த காலகட்டம் இந்த வாரத்தில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பண வரவு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் கொடுக்கும். எதிர்பாராத செலவுகள் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலாக செலவு பண்ணிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. சகோதர வழியில் இருந்த சண்டைகள் கொஞ்சம் மறைந்து சுமூகமான உறவு அப்படிங்கிறது கிடைக்கும். கோர்ட்டில் ஏதாவது வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு சாதகமான ஒரு முடிவு வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யம் அப்படிங்கிறது இருக்கும். சண்டைகள் இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மறையும்னு சொல்லலாம். அதே மாதிரி அலுவலகத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை பதவி உயர்வு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த காலகட்டம் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சில பேருக்கு இடம் விட்டு இடம் ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான சூழல் தான் இந்த அமைப்பு இந்த வாரம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டம் தற்காலிகமாக ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சக வியாபாரிகள், அதாவது போட்டியான வியாபாரிகள் சொல்லக்கூடியவங்கள்ட்ட கொஞ்சம் இணக்கமாக நடந்துக்கிறது அவசியம். அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு நம்ம தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்திக்காம கொஞ்சம் சுமூகமாக இருந்துக்கிறது நல்லது. முயற்சியை இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும்னு சொல்லலாம். ஏன்னா முயற்சிகள் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில். அதே மாதிரி குடும்பத்தில் நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது அவசியம். வேலைக்கு செல்றவங்களாக இருந்தால் கொஞ்சம் அலுவலகத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரான சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லணும்னா நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர் அப்படிங்கிறத சொல்லலாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ரிஷபராசி நண்பர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு கலை ஆர்வம் அதிகம் உடையவர்கள், கற்பனை வளம் அதிகம் உடையவர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பண வரவு அப்படிங்கிறது உண்டு. தேவையற்ற செலவுகள் அப்படிங்கிறது எதுவும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வராது அப்படிங்கிற இடத்துல இருந்த கடன்கள் கூட வந்து சேரக்கூடிய காலகட்டம் தான் இந்த வாரம். அதே மாதிரி உடல் நலனில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். அதனால் உடல் நலனில் கவனத்தை செலுத்துறது அப்படிங்கிறது சிறப்பு. அதே மாதிரி மேரேஜ் விஷயத்தில் திருமண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப இழுபறியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த காலகட்டம் கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறது அப்படிங்கிறது சிறப்பை தரும். அதே மாதிரி அலுவலகத்தில் பணி பணி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்து வந்த அந்த பதவி உயர்வு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு மனதில் ஒரு உற்சாகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரத்திலையும் விற்பனையிலையும் லாபம் எதிர்பார்த்தபடி இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கும்னு சொல்லலாம். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். ஸோ அதை பற்றி பிரச்சனை கிடையாது. கடையை விரிவுபடுத்தணும் அப்படிங்கக்கூடிய இந்த முயற்சிகள் யாராவது வச்சுருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி செய்யலாம். நிச்சயமாக கடையை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளாக இருந்தால் மனதுக்கு ஒரு உற்சாகம் தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். அதே மாதிரி விருந்தினர்கள் அப்படிங்கிறவங்க வீட்டுக்கு வந்துட்டு போகக்கூடிய அமைப்பு, அலுவலகத்திலையும் ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ ரிஷபராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு சொல்ல போகும்போது முருகப்பெருமானை தாராளமாக வழிபடலாம். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள், அதாவது சிந்தனையிலையும் ஒரு கணிதத்திலையும் ஒரு கணக்கு வழக்கிலையும் ரொம்ப புலமை பெற்றவங்க, இயல்பாக ஒரு அறிவாளிகள் சொல்லக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதே மாதிரி தான் பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தர்றதா இருக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு மதிப்பு வரும், ஒரு மரியாதை வரும். பிள்ளைகளால் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியிலேயே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்லலாம். உடன் பிறந்தவங்களோட வ வருகையிலே கூட உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஸோ மொத்தமாக குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் தடைபட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இப்போதைக்கு தடைபெறது நிப்பாட்டி நடைபெறதுக்குண்டான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடிய புண்ணிய ஸ்தலங்கள், ராமேஸ்வரம், காசி இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று வரதுக்குண்டான வாய்ப்புகளை இந்த வாரங்கள் உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி அலுவலகத்தில் தங்கள் பணிகளில் கவனத்தை அதிகமாக செலுத்தணும்னு சொல்லலாம். உயர் அதிகாரிகளோட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசணும், கடைபிடிக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா உயர் அதிகாரிகளோட சண்டை சச்சரவு எழுதக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக போகிறது அப்படிங்கிற சிறப்பை தரும். அதே மாதிரி வியாபாரத்தில் கடுமையாக உழைச்சோம் அப்படின்னோம்னா நிச்சயமாக விற்பனை அதிகமாக செய்ய முடியுங்கிறது உண்மை. அதே நேரத்தில் நம்ம வந்து மற்ற போட்டியாளர்கள்னு சொல்லக்கூடிய அந்த வியாபாரிகள்டையே கொஞ்சம் இணக்கமாக நடந்துக்கணும். ஸோ கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்குண்டான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா செலவுகளை சமாளிக்கிறதுல கொஞ்சம் செலவு ஏற்படும், சிரமம் ஏற்படும். அதாவது எவ்வளோதான் கட்டுக்கோப்பாக வச்சுருந்தா கூட சில செலவு அப்படிங்கிறது கையை மீறி போகக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் செலவுகளை பார்த்து செலவு பண்ணுங்கன்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் அப்படிங்கிறவங்க வந்தால் அலுவலகத்தில் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மிதுனராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தா தட்சணாமூர்த்தி. இப்போ இது ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கும். நம்ம அடுத்தடுத்த ராசிகளுக்கு அடுத்த வீடியோக்களை நம்ம பார்ப்போம். இந்த மூன்று ராசிக்காரங்க இதை கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா தய இதை தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதகங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு பதிவிடுறோம். ஆதரவை தாருங்கள். நன்றி.